வணக்கம் நண்பர்களே.
வணக்கம் நண்பர்களே, நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறோம்.
இன்னைக்கு நம்ம என்ன எல்லாம் வெள்ளை வெள்ளையா நிக்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு பர்மிஷன் வாங்குறதுக்காக ஆஃபீஸ் ஆஃபீஸாக போயிட்டு இருக்கோம். என்ன
நீங்கள் இவ்வளோ நாள் ரெக்கவரிங் ஹேண்ட்ஸை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும். நாங்கள் மெயினாக மோட்டிவாக என்ன பண்ணுவோம்னா, ஹாஸ்பிட்டல் ஊழியர் ஊழியர் தான் மேக்ஸிமம் பண்ணிட்டு இருப்போம். ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அங்கே சாப்பாடு கொடுப்போம். அதே மாதிரி வீல் சேர், வாக்கர், அந்த மாதிரி இம்பார்ட்டண்ட்டு மல்லிகை சாமான் கூட சில நேரத்தில் கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கள்லாம் நாங்கள் கொடுப்போம். நாங்கள் போனோன்னு ரொம்ப விசாரிக்க மாட்டோம். இப்போ சில பேருக்கு ரெண்டு கால் இல்லைன்னா எங்களுக்கே தெரியும் அவங்களுக்கு வாக்கர் தேவைப்படுதுன்னு, உடனே அதை கொடுப்போம், கொடுத்துட்டு வந்துடுவோம்.
நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ் ஹாஸ்பிட்டல் ஊழியம் பண்ணிட்டு இருந்தோம் ரொம்ப நாளாக, ரொம்ப வருஷமாவே பண்ணிட்டு இருக்கோம். செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், அரங்கலான போயிருக்கோம், Chennai outer, Tirunelveli, Palayamkottai hospital அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லா ஹாஸ்பிட்டலுமே போயிருக்கோம்.
Chennai, Chennai out side, Tirunelveli, Tirunelveli.
அங்கே எல்லாமே நாங்கள் நம்ம நல்லா கொடுத்துருக்கோம். அந்த வீல் சேர், வாக்கர் எல்லாமே. அதில் இருக்கிற நமக்கு பெரிய கஷ்டமே, ஒரு தடையே என்னன்னு பார்த்தீங்கன்னா பர்மிஷன். நம்ம ஏன்னா அவங்க சும்மா யார் வேணாலும் போய் கொடுத்துருங்க அப்படின்னு விட மாட்டாங்க. ஏன்னா அது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், நம்மளால ஏதாவது பிரச்சனை வரும் அவங்களுக்கு, நம்ம கொடுக்குற பொருளால் அவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு நடக்கும், அதனால கொடுக்க விட மாட்டாங்க. சில ஹாஸ்பிட்டல் நாங்கள் தெரியாமல் போய் நிறைய வாட்டி கொடுத்துருக்கோம். ஒரு வாட்டி நானும் என்னது எமர்ஜென்சி வார்டுக்குள்ளே தெரியாமல் போயிட்டு உள்ளே போயிட்டு கொடுத்துடலாம் வந்திருக்கோம். அந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு. ஆனால் நம்ம ப்ராப்பராக பர்மிஷன் வாங்கி கொடுக்கணும். அதனால என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் பர்மிஷன் வாங்குறதுக்காக ஆர்எம்ஓ அப்புறம் ஆர்ஓ கிட்டலாம் போவோம். அது வந்து அவங்க ரொம்ப நேரம் ஆக்கிடுவாங்க, ஒன் ஹவர் டூ ஹவர். அப்புறம் அவங்க ஒரு சைன் தான், அதுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆக்கிடுவாங்க. அதுக்காக இப்போ நம்ம ஏசப்பா கிட்ட நாங்கள் ரொம்ப கேட்டோம், இதுக்கு இவ்வளோ நேரம் ஆகுதே, அப்புறமா நம்ம கொடுக்கறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கேன்னு சொல்லிட்டு. அதுக்கு ஏசப்பா ஒரு தீர்வு ஒன்று கொடுத்தாங்க. நம்ம தடைக்கு ஒரு ஆன்சர் ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த ஆன்சரை இப்போ நாங்கள் சொல்கிறோம்.
இப்போ நீங்கள் நினைக்கலாம், என்னடா இது ஆரம்பம்லாம் அவ்வளோ மோசமானவங்களா, அவ்வளோ பயங்கரமானவங்களா ஆஃபீஸர்ஸ்லாம் அப்படின்னு. கண்டிப்பாக அப்படி கிடையாது. உங்களுக்கே ரீசன் தெரியும். ஒரு வாட்டி ஒரு பையன் நினைக்கிறேன், ஒரு நர்ஸை போய் குத்திட்டான்னு நினைக்கிறேன். ஏதோ ஏதோ ஒரு டாக்டர் குத்திட்டான்னு நினைக்கிறேன்.
டாக்டரா
அது ஒரு பெரிய பிரச்சனையாச்சு. அந்த மாதிரி நாங்கள் அப்படி பண்ண மாட்டோம். இன்கேஸ் எங்களை மாதிரி வேற எவனாவது வந்து பண்ணிட்டானா, இப்போ இவனே வச்சுக்கோங்க, இவனை மாதிரி இன்னொருத்தன் போகிறான், கத்தி எடுத்து திடீர்னு யாரையா குத்திட்டானே, ஏதோ முன் விரோதம் பகையில. அதனால அந்த மாதிரி இதுலேருந்து என்ன ஆயிட்டாங்கன்னா, நார்மலாக ஒரு விசிட்டர்ஸ் கூட விசிட்டர் பாஸ்ன்ற மாதிரி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால அதுக்கான லீகலாக நாங்கள் பண்ணலான்ற மாதிரி முடிவுக்கு வந்துருவோம்.
அதுக்காக தான் இன்றைக்கி நாங்கள் ஃபுல்லாக ஒயிட் ட்ரெஸ் போட்டுட்டு ஒரு ஒரு அஃபிஷியல் ஒரு டீமாக எங்கே வந்தோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லா ஹாஸ்பிட்டலுக்கும் வந்தோம். இது வரைக்கும் நாலு சென்னையில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்திருக்கோம். வந்துட்டு எங்கள் ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ் லெட்டர் பேட்லேயே ஒரு லெட்டர் எழுதி சீல் பண்ணி ப்ராப்பராக நம்ம நம்ம இந்திய சட்டத்துக்கு ஏற்ற மாதிரியே நாங்கள் வந்து ஒரு லெட்டர் எழுதி கொடுத்துருக்கோம். ஆர்எம்ஓ, ஆர்ஓ, அப்புறம் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற மெயினான செக்ரட்டரிஸ் எல்லாருக்குமே கொடுத்துட்டோம். இப்படி நாங்கள் வருவோம், நாங்கள் ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ், எங்கள் பேர், டீட்டெயில்ஸு, எங்கள் ஆதார் கார்டு நம்பர் எல்லாமே நாங்கள் ஃபோட்டோ எல்லாமே கொடுத்துட்டோம். இது வந்து இப்போ கொடுத்துட்டோம். எங்களால் முடிஞ்ச எங் இதான் நம்ம முயற்சி நம்ம எடுத்துட்டோம். இதுக்கு அவங்க அதை பார்த்து அவங்க வெரிஃபை பண்ணி நாங்கள் யாருன்னு பார்த்து வீடியோஸ்லாம் பார்த்துட்டு அவங்க பர்மிஷன் கொடுக்குறதுக்கு எப்படியும் ஒரு ஒரு மாசமாக தான் ஆகிடும். அதுக்குள்ளே எங்கள் ஊழியம் தடைப்பட்டுருமோன்னு நினைக்கிறோம். ஒருவேளை பர்மிஷன் கொடுக்காமையும் போகலாம், அதில் எங்கள் ஊழியம் தடைப்பட்டுரும்னு நினைக்கிறோம். ஆனால் அதுக்கும் ஒரு தீர்வு இருக்குது. அது வந்து ஏசப்பா எங்ககிட்ட பேசுனாங்க, அதை நாங்கள் சொல்கிறோம்.
நீங்கள் நினைக்கலாம், என்ன இயேசு கிறிஸ்து இவனுங்கிட்ட முகமுகமாக பேசியிருக்காங்களா, இவனுங்க என்ன தீர்க்கதரிசியா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க.
ஏசப்பா எப்படி பேசுவாங்க? நார்மலாக இதோ இப்போ இவன் என்கிட்ட இருக்கான், ஏன்னா ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கேன்னா இவன் எனக்கு அட்வைஸ் பண்ணுறான்னா அவன் மூலமாவே ஏசப்பா என்கிட்ட பேசுறாங்க தான். ரோட்டில் போயிட்டு இருக்கேன், ஒரு பள்ளம் இருக்குதுன்னு வைங்க, அதில் விழ போறான்னா அந்த டைம்ல ஒரு அண்ணன் சொல்லுவார், டே அங்கே த பள்ளம் இருக்குடா பார்த்துக்கோப்பா தம்பி. அதுவும் ஏசப்பா என்கிட்ட பேசுறது தான். என்ன பாதுகாக்கிறதுக்காக என்ன விஷயம் நடந்தாலும் அது ஏசப்பா என்ன பேசுறது தான். அதே மாதிரி தான் எங்கள் ஊழியத்தை பாதுகாக்கிறதுக்காக கடந்த வாரத்தில் நாங்கள் ஒரு விஷயமா நாங்கள் திருநெல்வேலிக்கு போயிருந்தோம். எங்கள் ஊழியத்தை பாதுகாக்கிற விதமா ஏசப்பா ஒரு அண்ணன் மூலமா எங்ககிட்ட பேசினார். அது என்னன்னு நாங்கள் உங்கள்கிட்ட சொல்கிறோம்.
இப்போ அனி சொன்ன மாதிரி தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்து நம்ம கிட்ட பைபிள் மூலமா பேசுவாங்க, இல்லை வேற யார் மூலியமா பேசுவாங்க, இல்லை ஒரு இன்சிடென்ட் மூலமா கூட அப்படி பேசுவாங்க. ஆனா எங்ககிட்ட எப்படி பேசுனாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒரு அண்ணன் மூலியமா. நாங்கள் திருநெல்வேலி போயிருந்தோம், ஒரு டூ வீக்ஸ் பத்து நாள் முன்னாடி போயிருந்தோம். அப்போ ஒரு அண்ணன் எங்களுக்கு ரொம்ப நேரம் பேசுனாங்க, அட்வைஸ் கொடுத்தாங்க, நீங்க நல்லா பண்றீங்க அப்படி. அப்போ எங்களுக்கு ஒரு பாயிண்ட் சொன்னாங்க, அது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எல்லாருக்குமே அது வந்து இது கரெக்டா இருக்கு பண்ணலாமேன்னு தோணுச்சு. அப்போ ஏசப்பா எங்க கூட பேசின மாதிரியே இருந்துச்சு. அது என்னன்னு இப்போ சொல்றோம்.
அந்த அற்புதமான ஐடியா என்னதுன்னா, இப்போ நீங்கள் எங்கள் ஊழியத்தை நிறைய வாட்டி பார்த்துருப்பீங்க. ஒரு ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போனாலே ஒரு வீல் சேரு, வாக்கரு அந்த மாதிரி கொஞ்சம் ஹை பட்ஜெட் திங்ஸை தான் கொண்டு போவோம். ஏன்னா அது அதிகமாக தேவைப்படுது. அதை கொண்டு போகும்போது ஒரு மினிமம் ஒரு முப்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் அந்த மாதிரி பட்ஜெட்டில் தான் நாங்கள் கொண்டு போவோம். அப்போ என்ன ஆகுதுன்னா, நாங்கள் நிறைய பேர் கொடுப்போம். ஆனால் கால் இல்லை கை இல்லை அப்படின்றவங்களுக்கே நாங்கள் சும்மா கொடுத்துட்டு வந்துடுவோம். பட் ஆக்சுவலாக இந்த வாட்டி அந்த அண்ணன் கொடுத்த ஐடியா என்னன்னா, நாலுலேருந்து ஆறுக்குள்ளே போங்க. சண்டே நாலு மணிலேருந்து ஆறுக்குள்ளே போங்க. என்னடா ராகுகாலம் பார்க்குறீங்களா அப்படிலாம் இல்லைங்க. நாலுலேருந்து ஆறுக்குள்ளே என்ன அர்த்தம்னா, அந்த டைமில் வந்து விசிட்டர்ஸ் வந்து யார் வேணுமோ வந்துட்டு பார்த்துட்டு போகலாம். அதுதான் ஆக்சுவலான மீனிங். அது அந்த டைமில் நம்ம உள்ளே போயிட்டு அங்கே அம்மா அப்பா இல்லாமல், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இல்லாமல், பிள்ளைங்க இல்லாமல் தனியாக இருப்பாங்க தெரியுமா, எந்த ஆதரவும் இல்லாமல், அவங்களுக்கு கொடுக்கலான்ற மாதிரி நாங்கள் முடிவுக்கு வந்திருக்கோம். மேற்கொண்டு இதை பற்றி விளக்கமாக ஜெஸ்ன்னு சொல்லுவோம்.
ஆ இப்போ நீங்க நினைக்கலாம், முன்னாடிலாம் நீங்க போவீங்க, ஒரு இருபது பேர் முப்பது பேருக்கு கொடுத்துட்டு வருவீங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அந்த இருபது பேர் முப்பது பேருமே அவங்களுக்காக ஒரு அட்டண்டர் இருப்பாங்க கூட. இந்த யாருமே இல்லாதவங்க ரெண்டு பேர் மூணு பேர் தான் இருப்பாங்க. மொத்த ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேர் தான் இருப்பாங்க. இதுல நமக்கு என்ன தெரியுதுன்னா, அவங்க கூட ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களுக்கான எல்லா வேலையும் பார்த்துப்பாங்க. அவங்களுக்கு வீல் சேர் வாக்குறவங்க காசு இல்லைனா கூட மற்ற இதுக்கெல்லாம் அவங்களுக்கு ஒரு ஹெல்ப்புக்கு ஒரு ஆள் இருக்காங்க. ஆனா இந்த மாதிரி தனியா இருக்கவங்க வந்து ஆர்ஃபன் பீப்புள் நிறைய பேர் இருக்காங்க. இந்த ரோட்ல வீடு இல்லாதவங்க ஏதாவது ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா அந்த கவர்மெண்ட் ஆம்புலன்ஸ்காரங்களும் தூக்கி போட்டு போயிடுவாங்க. அப்புறம் இந்த வீட்டில் வயசானவங்களெல்லாம் பாட்டி தாத்தாவெல்லாம் பேர பசங்க பசங்களே கூட விட்டு போயிடுவாங்க. இவங்களை வச்சுட்டு பார்க்க முடியல, இவங்களுக்கு பாத்ரூம்லாம் போக கஷ்டமா இருக்குன்னு சொல்லி விட்டு போயிடுவாங்க. அது மாதிரி ஆட்கள் நாங்கள் நிறைய பேர் பார்த்துருக்கோம். நாங்கள் போயிட்டு கொடுக்கும்போது கூட அவங்க காசு கேட்பாங்க. எதுக்கு கேட்பாங்கன்னா, செலவுக்கு வேணும், என் பசங்க யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்கிட்டே நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஆனால் எங்கிட்ட கொடுக்குற காசு இருக்கா, நம்மகிட்ட பொருளாக தான் இருக்கும் எப்பவுமே. அதனால எங்களுக்கு கொடுக்க முடியாமல் வந்திருக்கோம். நாங்கள் அப்பயே நினச்சிருக்கோம் காசாக கொடுக்கலாம்னு சொல்லிட்டு. ஆனால் காசாக கொடுக்குறது வந்து கொஞ்சம் அதில் நிறைய சிக்கல் இருக்குது. அதனால நாங்கள் பொருளாக கொடுக்க போகிறோம். இப்போ என்னன்னா, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஆள் இருக்காங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு யாருமே இல்லாத ஒரு பத்து பேர் தான் ஏசப்பா நமக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டு கொடுத்தோம்னு நாங்கள் நினைக்கிறோம். அந்த அண்ணன் மூலியமா பேசுனதுனால இப்போ அந்த பத்து பேருக்கு நம்ம கொடுக்கறது தான் ஏசப்பா வந்து எங்க மைண்ட்ல சொல்லி கொடுக்க போறோம் அப்படின்னு மாதிரி நாங்கள் நினைக்கிறோம்.
இப்போ ஜெஸ்ன்னு சொன்ன மாதிரி நீங்கள் நினைக்கலாம், அப்போ ஒரு ஹாஸ்பிட்டலுக்கே ரெண்டு பேர் பத்து பேர் தான்டா இருப்பாங்க, நீ எப்பறம் அத்தனை பேருக்கு தான் கொடுக்க போறியா கேட்டால், ஆமாம், அவங்கள தான் நாங்கள் மெயினாக ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். அவங்களுக்கு மட்டும் தான் நாங்கள் கொடுக்க போகிறோம்னு சொல்லல, அவங்கள தான் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். நைன்டி நைன் பர்சன்டேஜ் அவங்கள தான் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். மிச்சம் இருக்க ஒன் பர்சன்டேஜ் தான் மற்றவங்களை நாங்கள் கான்சன்ட்ரேட் பண்ண போகிறோம். அதுதான் எங்களுக்கு ஏசப்பா கொடுத்த ஐடியா. இப்போதைக்கு எங்களுக்கு அந்த ஐடியாவில் தான் இருக்கோம் நாங்கள். இப்போ நீங்கள் இவ்வளோ நேரம் கேட்டது வந்து எங்களோட ரெகுலரான ஹாஸ்பிட்டல் ஊழியம் நாங்கள் சண்டே சண்டே பண்ணுறது அதை பற்றி கேட்டிருப்பீங்க. இப்போ அதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ நாங்கள் முக்கியமாக எதை பற்றி பேச போகிறோம்னா, நாங்கள் தினம் தினம் நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில் கூட அந்த ஆதரவற்ற ரோட் சைடில் இருக்கிற அந்த ஏழைகள்.
சாப்பாடு. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.
இதோ ஏசப்பா கொடுக்க சொன்னாங்க. ஆ
இன்னொன்னு இன்னொன்னு வசனம் எடு.
வாங்கிக்கங்கம்மா, எத்தனை நாள் வாங்கிக்கோங்க.
இந்த வசனத்தை படிங்க. வசனம் வசனம்.
ஆ சரிம்மா, வர சொல்லுங்க.
இருக்கிற அந்த ஏழைகள், ஏழை மக்கள், அந்த மாதிரி ஆளுங்களுக்குலாம் ஒரு பாக்ஸ், டிஃபன் பாக்ஸில் உங்கள் துக்கம் சந்தோஷமே மாறும்னு ஏசப்பாவோட ஊழியத்தை பரப்புற விதமாக சாப்பாடு கொடுத்தோம். அது கூட நிறைய பேர் ஏற்றுக்கிட்டாங்க, நிறைய பேர் சந்தோஷமா இருந்தாங்க. நாங்களாம் போய் ப்ரேயர்லாம் பண்ணிட்டு வந்தோம் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக. அந்த மாதிரி ஒரு ஊழியத்தை நாங்கள் ரெகுலராக பண்ண போகிறோம். அது கூட எக்ஸ்ட்ராவாக நாங்கள் இப்போ முக்கியமாக ஒரு விஷயம் என்ன பண்ண போகிறோம்னா, கிறிஸ்மஸ்க்கு கிறிஸ்மஸ்க்கு ஒரு பெரிய பிளான் வச்சிருக்கோம். அது என்ன பிளான் ஜஸ்ட்னு சொல்லுவோம்.
இப்போ நம்ம கிறிஸ்மஸ்க்கு என்ன பண்ண போறோம் பார்த்தீங்கன்னா, இந்த கிறிஸ்மஸ் வந்து நமக்கு ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா நம்ம பாத்திரம் வாங்கி வச்சுட்டோம், ஒரு புது ஊழியம் ஆரம்பிக்க போறோம். ஏசப்பா நம்ம கிட்ட ஒரு அண்ணன் பேசி நிறைய நமக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு. அதனால நாங்கள் என்ன பண்ண போறோம்னா, அஞ்சா ஐயாயிரம் பேருக்கு சாப்பாடு, ஃபைவ் தௌசண்ட். அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா வெறும் சென்னை மட்டும் கிடையாது. சென்னையிலேயே கிண்டி, கோயம்பேடு, அப்புறம் அந்த சென்ட்ரலுக்கு ஆப்போசிட்ல சப்வே, அப்புறம் இந்த விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், அந்த மாதிரி இருக்கிற எல்லா சரௌண்டிங்ல இருக்கிற எல்லா ஊர்ல ஊர்ல இருக்கிற ஏழை ஏழை மக்கள், அப்புறம் ரோட்ல இருக்கவங்க எல்லாருக்கும் போயிட்டு சாப்பாடு கொடுக்க போறோம். சாப்பாடுனா நார்மல் சாப்பாடு கிடையாது, சிக்கன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, முட்டை, ஆனியன், ஸ்வீட்டு, அப்புறம் ஒரு கேக்கு, ஒரு ப்ளம் கேக்கு, இவ்வளோ இதுவும் கொடுக்க போறோம். இதுல மெயின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாக்ஸ்ல உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், ஹாப்பி கிறிஸ்மஸ், அப்புறம் இயேசு உங்களுக்காய் பிறந்தார் அப்படின்னு நம்ம போட்டு கொடுக்க போறோம். இது வந்து இப்போ உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் மட்டும் தான் கொடுப்பீங்களா அப்படின்னு கிடையாது. இப்போ நீங்க ஏதாச்சும் ஒரு வசனம் நீங்க சொல்லலாம், ஃபோன் பண்ணி சொல்லுங்க, இல்லை கமெண்ட்ஸ்ல போடுங்க, அதுல எந்த வசனம் வேணா நாங்க போடுறோம். அந்த மாதிரி போட்டு இப்படி கொடுக்கலாம்னு ஒரு பிளான் இருக்கு எங்களுக்கு.
நீங்கள் நினைக்கலாம், என்னடா அஞ்சாயிரம் பேர் சொல்கிறானுங்க, ரொம்ப அதிகமாகும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆமாம், கஷ்டம் தான். ஆனால் ஏசப்பா நினச்சா ஈஸியாக செய்ய முடியும் அதை. இப்போ நீங்கள் நினைக்கலாம், எப்படா இவங்களுக்கு காசு அனுப்புதுன்னு. Recovering Hands அந்த அந்த இது வெப்சைட் எல்லாத்துலேயும் உங்கள்கிட்ட இருக்கும். அது மூலமாக நீங்கள் காசு அனுப்புங்க. இன்கேஸ் நீங்கள் சென்னைக்குள்ளேயே இருக்கீங்க, காசு அனுப்ப எனக்கு இஷ்டம் இல்லை, நான் வந்து மளிகை சாமானா வாங்கி சொல்கிறேன்னா வாங்கி தரேன் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா, வாங்கி வச்சுட்டு எங்களுக்கு ஒரு ஃபோன் மட்டும் அடிங்க, நாங்கள் வந்து வாங்கிக்கிறோம். வெங்காயம், தக்காளி, உப்பு பாக்கெட்டாக இருந்தால் கூட பரவாயில்லைங்க, நாங்கள் வந்து வாங்கிக்கிறோம். ஓகே,
தக்காளி கெட்டு போயிடும். ம் ஆமா, அதாவது அரிசி, ஆமா, உப்பு பாக்கெட்டு.
வந்து வாங்கிக்கிறோம் கடையில். ஆ,
இரு நான் இதுல சொல்லிடுறேன். ஆஹ் தம்பி சொன்ன மாதிரி தக்காளி எல்லாம் வாங்கி வச்சு கூப்பிடாதீங்க, கெட்டு போயிடும். இன்னையில இருந்து இந்த வீடியோ நீங்க பார்க்க ஆரம்பிக்கிறதுல இருந்து இருபத்தஞ்சாம் தேதிக்குள்ள ம் அரிசி, அப்புறம் உப்பு, ஆஹ் என்னது எண்ணெய், ம் பட்டை, லவங்கம்,
கேக்கு கேக்கு கொஞ்ச நாள் முன்னாடி டூ ரெண்டு நாள் மூணு
கேக்கு கெட்டு போயிடும்ல. ஆ ஆ கேக்கு வந்து ஒரு அஞ்சு நாளைக்கு, ஒரு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி உங்க வீட்டுல வாங்கி வச்சு கூட என்ன பண்ணுங்க, ஆ சாக்லேட்டு,
சாக்லேட்டு கொடுக்கலாம்.
வேற ஏதாவது உங்களுக்கு கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கூட சொல்லுங்கள், அதை என்ன கொடுக்கலான்னு.
ஆமா, என்ன பொருள் கொடுக்கணுமோ, மளிகை ஜாமான், எந்த மளிகை ஜாமானா இருந்தாலும் சரி, நீங்க சென்னை சென்னை பக்கத்துல உள்ள ஏரியாக்கள்ல வாங்கி வச்சு ஒரே ஒரு ஃபோன் பண்ணீங்கன்னா தம்பிமார்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, உங்க வீட்டுக்கே வந்து நேரா உங்ககிட்ட ரிசீவ் பண்ணிப்பாங்க. கறி கடைக்கார அண்ணன்மார்கள், அக்காமார்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அன்னைக்கு கறி வந்து அன்னைக்கு காலையில தான் சென்னைக்குள்ள எங்க இருந்தாலும் தம்பிமார்கள் கிறிஸ்துமஸ் அன்னைக்கு என்ன பண்ணுவாங்க, ஆமா
அது எத்தனை கிலோ இருந்தாலும் பரவாயில்ல, பத்து கிலோ வந்தாலும் பரவாயில்ல, நூறு கிலோ வந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் வந்து வாங்கிக்கிறோம்.
வாங்கிக்கிறோம்.
ம்.
அப்பதான் நம்ம எல்லாரும் சேர்ந்து சமைச்ச மாதிரி இருக்கும்.
இருங்க இருங்க அடுத்து மளி நீங்கள் நினைக்கலாம் அஞ்சு கிலோ அரிசி வாங்கி வச்சிருக்கேன், நான் அஞ்சு கிலோ தான் வாங்கி வச்சிருக்கேன், இவனுங்க எப்படி அங்கேருந்து பைக்கில் பெட்ரோல் போட்டு வரணுமே அப்படிலாம் நினைக்காதீங்க. நீங்கள் ஒரு பாக்கெட் உப்பு வாங்கி வச்சிருந்தா கூட நாங்கள் வீட்டுக்கு வந்து வாங்கிட்டு போகிறோம், நடந்து வந்தாச்சும் வாங்குவோம். அதான் எங்கள் ஊழியத்துக்கான தாட்டே.
உண்மையான கிறிஸ்மஸ்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சர்ச்சுக்கு புது ட்ரெஸ் போட்டு போயோ வெளியே போயோ ஹோட்டலில் போய் சாப்பிட்றதோ கிடையாது. அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறது தான். இயேசுவாவே எதுக்கு இங்கே வந்தாங்கன்னா, இந்த பாவமாக இருக்க மனுஷங்களை ரசிக்கவும் அப்புறம் ஏழைகளுக்கெல்லாம் உதவி செய்ய தான் வந்தாங்க. அதே மாதிரி தான் நம்மளும் கிறிஸ்மஸ் அன்னைக்கு சும்மா சர்ச்சுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்து தூங்காம இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று பண்ணலாம். அதான் ஏழை ஏழைகளுக்கு உதவுறது தான் உண்மையான கிறிஸ்மஸ். நம்ம ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான்னு சொல்லிட்டு பைபிளே இருக்கு. இப்போ நம்ம ஏழைகளுக்கு உதவணும்னா ஏசப்பா வந்து ஆயிரம் மடங்கோ ரெண்டாயிரம் மடங்கோ மடங்கெல்லாம் கிடையாது, பல்லாயிரம் மடங்கு நமக்கு அதுக்கான ரிட்டர்ன்ஸ் நமக்கு கிடைக்கும். இப்போ எங்களுக்கு காசு அனுப்பணுமா அப்போல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்களே உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஏழைகளுக்கோ இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கவங்களுக்கோ இல்லை உங்கள் வீட்டு பக்கத்துலேயே யாருக்கா கிறிஸ்மஸ் கொண்டாட முடியாத அளவுக்கு கஷ்டப்படுவாங்க, அவங்களுக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறதோ இல்லை அவங்க பசங்களுக்கு கிஃப்ட் வாங்கி கொடுக்குறதோ நீங்கள் அப்படி கூட கிறிஸ்மஸை கொண்டாடலாம். இதுதான் உண்மையான கிறிஸ்மஸ்.
நீங்களும் அதே மாதிரி இருபத்தஞ்சாந்தேதி எங்களோட சமைக்கவும் வரலாம். எங்களோட சேர்ந்து அன்பை மற்றவங்களுக்கு பரிமாறையும் வரலாம். நாங்கள் ரெடியாக தான் இருக்கோம். எங்களுக்கும் கொஞ்சம் ஹெல்ப்பாக தான் இருக்கும் நாங்கள் ஃபீல்டு இறங்கி வேலை செய்யும் போது. அதே மாதிரி பாக்ஸில் இது உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்னு உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்னு எழுதி கொடுக்குற அந்த ஊழியத்தில் திரும்ப உங்களை தினமும் சந்திக்கிறோம் நாங்கள்.
நன்றி.
மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை. மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை.